சாமிக்கு ஒட்டு உருமாளுக்கு நம்ம
மலையாண்டிக்கு நம்மளை கிழவனும் கிழவியும்
அங்க பூப்பார தானே ஒத்த கடை வழி வரையில இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மலையாண்டிடா உன் தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு.
ஹலோ ஹலோ, இங்கே துடியா இருக்கக்கூடிய அந்த மலையாண்டியும் அந்த மந்தையம்மை பதினெட்டாம் படி பெரிய கருப்பு. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் ஒத்த காலை சப்பானி ஒரு கால நொண்டியா அந்த சோனையா அந்த காளி முனியெல்லாம் ஆதி காலம் நம்ம பாட்டேன் போட்டேன் வாழ்ந்த இந்த ஊர்ல அவங்க கஷ்டப்பட்டு நமக்காக தேடி கட்டின அந்த தெய்வமெல்லாம் இருக்கா? வீரம் குறையாமத்தான் இருக்கா? ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் மறைச்சு கட்டினேன், இப்ப தெய்வத்தையே மறைச்சு கட்டினேன் தெரியுமா? அது கள்ளிச்சேரி காளிமுனியாவே கட்டிட்டாங்க. ம் திருப்பி எங்க அப்பா எல்லாருமே சாமி ஆடி அந்த அந்த மறைச்சு கட்டினதை உடைச்சு நீ பழைய வழியா அதை புத்துயிர் பட்டிருக்கு. சாமி வரப்போது, தயவு செய்து சாமி ஆடுறவங்களை யாரும் பிடிக்க வேணாம். கொஞ்ச நேரம் ஆடட்டும், சாமி வர்றது கூட நல்லது.
சாமி
நான் சாமியை கூப்பிடும் போது நீங்கள் அத்தனை பேருக்குமே சாமி இருக்கும். உங்களை அறியாம
சாமி ஆடுறது மட்டும் ஒன்றும் பாய்க்காத எந்திரிக்காத, எந்திரிச்சு மறைக்காதீங்க, மறைக்காம ம் எல்லாரும் எந்திரிக்காதீங்க.
ஆஹ் பாக்கியால எந்திரிக்காதீங்க, சாமி ஆடுறது ஆளை மட்டும் விட்டுரு. உங்க குலசாமிய உங்க முன்னோர்களை நினைச்சு கொஞ்ச நேரம் கையெடுத்து கும்பிட்டேன்னா உன்னை எரியாமே ஒண்ணு கண்ணீர் வரும், இல்ல உடம்பெல்லாம் புல்லரிக்கும். அப்படி அரிச்சிட்டாலே நீ உன்கிட்ட சாமி இருக்குன்னு அர்த்தம். நீ எந்த தீட்டு வீட்லையும் எது தண்ணியும் குடிக்காத, சோறு திங்காத.
சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சடை பரசி மர யாத்தா உனக்கு அழகு சடையும் பின்னலிட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் இந்த ஊருல எந்திரி அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே என் தாடிய நினைச்சவே இந்த ஏரியாவுல நீ தருமா முடின்னு பேரு வாங்கின உனப்பு பம்ப நினைச்சவே என்ன பல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத தரும மொழி நீ பரிலேசி வேஷம் போட்டவன்டாட்டா. நார பறக்காத நார பறக்க முடியாத அம்மாயா உனக்கு ஒரு மடை இல்லை, ரெண்டு மடை இல்லை, நாப்பத்தெட்டு மட பாசானா ராமநாட்டு கலுங்க விட்டுட்டா இன்னைக்கு பறக்குதுடா செங்குதிரே. ஆதி நாளையிலே இந்த குன்னங்குடி பட்டியிலே பனிரெண்டு வருஷம் பாராமலையிலே. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா குலுக்கி ஆடையில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம்.
வாடா கருப்பு,
அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற உடங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்குறாடா.
வாடா
அதே நாளையில நம்ம கிழவன் கிளவி ஓடையிலே இந்த சாமிக்கெல்லாம் எங்க மழை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிளவியும் மயில கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்தார ஏத்தி மந்தையம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி
வாடா கருப்பு, இறங்கி வா.
மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா என் மலையாண்டி சாமிக்கு ஒட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோழிப்பாளைய ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்ல ரோட்டுக்கும் அங்க சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவனும் கிழவிய சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் மந்தையாத்தாவுக்கு அத்தீரு வாசத்துக்கு நம்ம கிழவனும் கிழவிய ஆனக்கல்லு ரோட்டுக்கு.
வாடா கருப்பு, இறங்கி வா.
அங்க பூப்பாரா தானேத்தி, அங்க பூப்பாரா தானேத்தி,
வா, ஓடி வா.
வண்டியில கனத்த பாறை ஏத்தி இந்த மந்தையம்மனுக்கும் இந்த மலையாண்டிக்கு நம்மளை கிழவனும் கிழவியும்
அங்க பூப்பாரா தானேத்தி ஒத்த கடை வழி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் அடிதினமும் மண்டிட்டு வேண்டிய என் மலையாண்டி சாமிய காண கூடாதா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில தலப்பாவ கட்டி உட்காந்துட்டா. அட தட்டுடா மாட்ட போவா மலையாண்டி சாமி எந்த கைக்கு முடி கொடுக்க மாட்டானடா.
வாடா கருப்பு இறங்கு.
கள்ளி சரி நல்ல கம்மாயா எப்ப அறநூறு நல்ல வருஷமா அந்த கலிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தான் கரையா என் பொல்லாத தர்ம முடிட்டா உனக்கு உடமரம் தாம்படுக்க அந்த ஊத்தாங்கரைய விட்டு உன் செல்லமைய கூப்பிட்டது கேட்கலையா? கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மலையாண்டிடா உன் தங்கச்சி மந்தையம்மனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த நல்ல வெட்ட வரி போட்டதுல நீ மகிழி மட்டும் விளையாட.
வா கருப்பு.
ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனி அடிநாக்குக்கு பத்தாதுடா. மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் சீனா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதப்போ இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா. இன்னைக்கு பதினெட்டாம் படி பெரிய கருப்பு
வாடா கருப்பு இறங்கி வா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சாருவா உனக்கு விச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா நல்ல புடியருவா கருவா எடுத்து ஆடி வா கருப்பு ஓடி வாடா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடும் உன் விச்சாருவா மலையாண்டிட்டா உன் விச்சாருவா உன் விச்சாருவா.
தருவா நல்ல தருவா
என் அகந்த நல்ல என் புடியருவா என் ஆர்ப்பரிக்கும் உன் விச்சாருவா விச்சாருவா.
தருவா எடுத்து வாடா ஆடி வாடா.
பிறந்தது மலையாள கருப்ப மலையாளம் பேரு கொண்ட அழகு மலக்காவ அந்த தீர்த்தக்கரை எல்லையை விட்டுட்டா கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த ஊரை நான் கேட்கிறேன்னு சொன்ன தெய்வங்களா வீரமத்தலையா ஆடாத சாமி ஆடும், இறங்காத சாமி இறங்கிட்டா. ஊத்தாங்கர உடமரமா சாமி உடமரமா அதுல இருக்கு நடுவ மறந்த உனக்கு படுக்க
இறங்கி வா, ஆடி வா,
சாட்டையத்தான் கையில எடுத்து கருப்பேன் கையில எடுத்து சதிராட ஓடி வாடா கருப்பேன் ஓடி வாடா
ஓடி வாடா கருப்பு ஆடி வாடா,
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு
ஆடி வாராரு எங்க கருப்பு, ஓடி வாராரு எங்க கருப்பு, ஆடி வா
வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு அட வாராண்டா எங்க கருப்பு வர வாராண்டா தங்க கருப்பு வர வாராண்டா எங்க கருப்பு
ஓடி வாராரு எங்க கருப்பு.
ஏங்க அவரு சாமி
சாமி
ஹலோ ஹலோ, தயவு செஞ்சு மேடையில யாருக்கும் ஏறதுக்கு அனுமதி இல்லை.
எல்லாம் அப்படியே எல்லாம் அப்படியே அமைதியா உட்காருங்க.
இந்த நாடகம் முடிகிற வரைக்கும் யாருக்கும் மேடையில ஏற அனுமதி இல்லை. இது கிராமத்தினுடைய உத்தரவு. அதுக்கு மேல ஏறினீங்கன்னா நாங்க பொறுப்பு இல்லை. ஒண்ணு காவல்துறை இல்லைன்னா நடிகர் பார்த்துக்குவாங்க. யாரும் திட்டினா அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. நாடகம் அமைதியா நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் முன்னுக்கே சொல்லிட்டாரு, சாமியார் அவங்க மட்டும்தான் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டாரு.
மேடைக்கு வர
தேவையில்லாம இவ்வளவு பேர் பண்ணிக்கிட்டீங்க. இது நாடகம் நடக்கணுமா என்ன சொல்றீங்க? ஏன் அப்படி தொல்லை பண்றீங்க? அது பாட்டுக்கு நடக்க, யாரும் கருத்தெல்லாம் சொல்லாதீங்க. அவங்க பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க நாடகத்தை மட்டும் பாருங்க, நல்லா ரசிங்க, அடுத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்காதீங்க. அவங்களும் சிறப்பா போய்கிட்டு இருக்கு. எதுக்கு இந்த வேலை பார்க்குறீங்க? எதுக்கு ஏன் மேடையில் ஏறீங்க? ஒரு கிராமத்தை தாண்டி ஏன் பண்றீங்க நீங்க? கொஞ்சம் நாகரிகம் கருதி யாருமே நம்ம மேலே ஏறாதீங்க தயவு செஞ்சு.
இல்ல விழா கமிட்டியை தயவு செய்து இங்க வாங்க. இந்த இங்க இருக்கவங்க தயவு செய்து எந்திரிச்சாங்கிட்டு போங்க. உன்னைத்த மொட்டை மண்டை போ, வீட்டு நான் போய் படு. உன்னையெல்லாம் எவையும் கூப்பிட்டேன் நாடகத்துக்கு. போறையா டான்ஸ் விட்டு கொலை போட வெதர்ல அப்படி போய் உட்கார.
என்ன மண்டை என்ன பால்வாடி சத்தம் ஓடுற மாதிரி.
உனக்கு விளையாட தெரியுதோ சாமி அழைக்கிறதெல்லாம்? உன் வீட்டு கிள்ளிக்க நினைச்சியா சாமியெல்லாம்? போயிரு மரியாதையா.
ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மகன் வந்து நின்னா முன்னாடி. எப்பொழுதுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்கிறவங்க இல்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல. டாபு டாபு டாபுடா டாபுள்ளாட்டி டையிடா, டாபு டாபு டாபுடா டாபுள்ளாட்டி டையிடா, டாபு டாபு டாபுடா டாபுள்ளாட்டி டையிடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி முன்னாடி.
அதற்கு அடுத்தபடியாக நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக டான்ஸுக்கார முகத்தை பார்த்துக்கிட்டே உள்ள சுருண்டு படுத்து கிடக்கேன்.
என்ன பண்ண போறாப்புல?
பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டனர். இங்கே தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைப்பு கருங்காலக்குடி மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற நாடக உலகத்திலே நான் அதிக மேடை சந்தித்த ஒரு மைசட்னா கருங்காலக்குடி தெய்வம். தெய்வம் சாமி ஆடி வந்த தெய்வம், நான் வணங்குற தெய்வம், மைசெட்டும் தெய்வம். எந்த குறையும் வராது. நல்லா பாட்டை போட்டு விடு.